Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம், Saint John chapter fifteen verse six. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் நானும் எப்படி இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்திற்காக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் என்று கர்த்தர் சொல்கிறாரு, ஏசப்பா சொல்கிறாரு. நீங்கள் நானும் ஏசப்பாட்ட நிலைத்திராவிட்டோம்னா நம்மளால் ஒரு நன்மையும் பா பார்க்க முடியாது. நரகத்தின் பிள்ளைகளாக போயிடுவாங்க. நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதான் ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு. நம்ம யாரோடு கூட இருக்கணும்? இந்த அடுத்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் சொல்லியிருக்கிறார். ஏசப்பட்ட நீங்கள் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் வேத வசனம் உங்களுக்குள்ளே இருக்கணும். ஏசப்பா சொன்ன சத்தியங்கள் உங்களுக்குள்ளே இருக்கணும். ஏசப்பா சொன்ன சத்திய வசனங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறது போல மற்றவர்களுக்கு இருக்கும்படியாக நீங்கள் ஜெபித்து அந்த வார்த்தையை சொல்லுகிறவர்களாக மாறணும். இதற்காக ஒரு சுவிசேஷகர் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதற்காக ஒரு அப்போஸ்தலர் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதற்காக ஒரு தீர்க்கதரிசி வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதற்காக ஒரு போதகர், ஒரு பா ஒரு பாஸ்டர் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை உங்கள் செவிகளை கேட்டுவிட்டீர்கள், மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை, ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால். ஆமாங்க, ஏசப்பட்ட நம்ம நிலைத்திராவிட்டா எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனாங்க தான். ஆனால் டீம் டீமாக போனாங்க. கர்த்தர் அவங்கள ஒரே இடத்துல சந்தித்து வார்த்தை கொடுத்து முடிச்சிட்டாரு. ஆனால் இந்த யூதாஸ் காரியத்தை மட்டும் என்ன பண்ணிட்டான் பார்த்தீங்களா? அந்த ஐக்கியத்தை விட்டுட்டு கர்த்தருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்காத எதிர்த்து நின்ற கூட்டத்துக்கு பின்னாடி ஓடி போயிட்டான். அதனால தான் அவனுடைய வாழ்க்கை சீரழிந்தது. சகோதரனே சகோதரியே, உங்களுடைய ஃபெலோஷிப் எங்கே வச்சிருக்கிறீங்க? உங்களுடைய எண்ணங்களை எங்கே வச்சிருக்கிறீங்க? உங்கள் சிந்தனைகளை எங்கே வச்சிருக்கிறீங்க? உலகத்து பிரகாரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற கல்லையும் மண்ணையும் வணங்கிட்டு இருக்கிற ஒரு சகோதரனுக்காக பார்த்து ஓடிக்கொண்டு இருக்கிறவங்களோட ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? விக்கிரக விக்கிரக என்று ஓடிக்கிட்டு இருக்கிறவங்களோட கூட ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஒரு விசை உங்கள் கால்நடையை சீர்தூக்கி பாருங்கள். நரகத்துக்கு மேலே ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தருடைய அன்புக்குள்ள வாங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களை நிலைத்திராவிட்டால், அப்போ நல்லா பாருங்களேன், அவர்கிட்ட நாம் நிலைச்சிருக்கிறோம். ஆனால் அவர்கிட்ட இருக்கிற வார்த்தைகள் நம்மளோடு கூட இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம நிலைமை என்னங்க மாட்டும்? எவ்வளோ பெரிய வேதனை உண்டாக்கிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் கர்த்தருக்காக பிரயாசப்பட்டு வைராக்கியமாக ஊழியத்தை செய்து முழங்கால் யுத்த வீரனாக காணப்பட்ட ஒரு சகோதரர். அவருடைய குடும்பத்தார் அவருடைய ஊழியத்தை குறித்து கேவலமாக பேசினார்கள், மிகுந்த கேவலப்படுத்தினார்கள். யாரோடு பேசினாலும் சந்தேகப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
சந்தேக பெருவழியாக இருந்தார்கள். கடைசியில் நான் எவ்வளோதான் உண்மையாக இருந்தாலும் என் பேரண்ட்ஸ் என்னை மதிக்கவில்லை, நான் ஏன் தப்பு செய்யக்கூடாது என்ற எண்ணம் அவனுக்குள் உதித்தது. அவன் இண்டிவிஜுவலாக ஊழியம் செய்து கொண்டிருந்தவன். எந்த ஒரு தலைமையின் கீழேயும் அவன் இல்லை. கடைசியில் நாம் ஏன் பாவம் செய்யக்கூடாது என்ற மனநிலை அவனுக்குள் வந்தது. அவன் அநேக பாவங்களுக்குள் தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டான். அவனோட அன்பை விட்டு தூரமாக போனான். இன்னைக்கு உலகத்து பிரகாரம் ஓடிக்கிட்டு இருக்கிறான். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, யாராக இருந்தாலும் சரி, நான் அவ்வளோ ஜெபம் பண்ணேன், நான் அவ்வளோ பாட்டு பாடினேன், நான் வேதத்தை வாசித்தேன், நான் உபவாசம் பண்ண, ஊழியத்தை செய்தேன். இப்போது அட் ப்ரெசன்ட் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கிறது? நம்முடைய லொக்கேஷன் எங்கே இருக்கிறது? ஏசப்பாவோடு நம்ம இல்லை அப்படின்னு சொன்னால் அவரால் நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முடியவே முடியாது. ஏசப்பா சொன்ன பிதாவின் சித்தத்தை நம்ம செய்யலை அப்படின்னு சொன்னால் பரலோகத்துக்கு நம்மளால் போகவே முடியாது. ஏசப்பா சொன்ன இந்த ஊழியத்தை நம்ம நிறைவேற்றாவிட்டால் பரலோகம் போகவே முடியாது. ஏசப்பா சொன்ன இந்த அபிஷேகத்துக்குள் நம்மை ஒப்பு கொடுக்காவிட்டால் பரலோகம் போகவே முடியாது. ஏசப்பா சொன்ன அருமையான தன்னுடைய தோட்டத்தை காத்து கொள்ள வேண்டிய அந்த ஆதாம், அந்த கா அதை பண்படுத்தவும் காக்கவும் செய்ய வேண்டிய அந்த ஆதாம் அதை சீர்படுத்தாமல் ஸ்திரப்படுத்தாமல் விட்டுட்டாப்புல பார்த்தீங்களா? எப்படி கர்த்தர் சபித்தாரோ, இன்னைக்கு உங்கள் சபையில் நீங்கள் போயிட்டு இருக்கிற சபையில் நீங்கள் உண்மையாக இராவிட்டால், உத்தமமாக இராவிட்டால், அவருடைய அன்புக்குள் இராவிட்டால் நிச்சயமாக நீங்கள் சேர்த்து கொள்ளப்படுகிற இடம் வேறு. ஆண்டவருடைய அன்புக்குள்ள உங்களை ஒப்பு கொடுங்க. ஒருவன் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல் அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுவார்கள், அவைகள் எரிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. நரகத்தின் பிள்ளையாய் இருப்பதற்காகவா நாம் இவ்வளோ பிரயாசப்பட்டோம்? வேண்டாங்க. கர்த்தருக்காக உண்மையும் உத்தமமாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் உண்மையில் நிலைத்திருக்க வேண்டும், எனக்கு பலன் தாரும் என்று சொல்லி கேட்போம். பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளில் கூட இந்த சபத்தையில் என்னுடைய ஆவி ஆத்மா ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. நீர் எங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா, ஆசீர்வாதால் நிரப்புங்கப்பா, கிருபை தாங்கட்டும். இயேசு மல பிதாவே, ஆமீன், ஆமீன்.